காலை அமர்வில் ஒரு உயிர் பிறவி என்கிற சுழற்சியில் உட்படுகிற நிலையில் இறைவன் தாய் தந்தையருடைய போகத்தில் தொடங்கி குழந்தையாக மண்ணுக்கு வந்த நிலையில் தாய்க்கும் சேய்க்கும் இடையே ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குழந்தை வளர்ந்து வருகிற காலத்தில் குழந்தை பருவத்திலும் குமார பருவத்திலும் கிழப்பருவத்திலும் எதை எதை அறிவிக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் அறிவித்து அந்த உயிருக்கு ஞானம் என்கிற ஒன்றை துணை செய்கிற அந்த இறைவன் அப்படி வளர்ந்து வருகிற காலத்தில் அவன் பண்டாரியாக நிற்கிறான், ஏவலாளனாக நிற்கிறான். இந்த ஏவலாளன் என்பது எது போல அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் மூலாதாரத்திருக்கிற உயிரை கைப்பிடித்து கொண்டு புருவத்தானம் என்கிற லாடத்தானம் வரை அழைத்து வந்து அந்த சிம்மாதனம் என்கிற அந்த இருக்கையில் அமர வைத்து ஐம்புலன்கள் என்று சொல்லக்கூடிய சுவைகள், ஒளி, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்பதை ஐம்பொறிகள் வாயிலாக நுகர்கிற வண்ணமாக அவற்றுக்கு துணையாக இருந்து ஆட்சியை செலுத்திய பிறகு மீண்டும் அந்த உயிரை கைப்பிடித்து கொண்டு போய் மூலாதாரத்தில் ஓய்வெடுக்கச் செய்கிற அந்த பணியில் கைப்பிடித்து வருகிற சேவகனாக அவன் பணி செய்கிறான். அப்படி செய்கிற அந்த பண்டாரியாக செய்கிற அந்த பணியில் நாம் செய்கிற செயலையெல்லாம் பட்டோலை கொண்டு தீட்டி எழுதுகிறான் என்றும், அவ்வாறு எழுதப்பட்ட பிறகு அந்த உயிருக்கு அந்த பிறப்பு முடிந்த பிறகு செய்த புண்ணியத்தின் பயனாக சொர்க்கம் முதலான உலகங்களில் சென்று திருமால், பிரமன், இந்திரன் முதலான பதவிகளில் இருந்து போகங்களை நுகர்ந்த பிறகு அந்த புண்ணியம் முடிகின்ற காலத்து யமதூதர்கள் வந்து அழைத்து சென்று அந்த கொடும் துன்பமுடைய நரகத்துக்கு அழைத்து சென்று தங்கள் தலைவர்பால் நிறுத்தி இற்றைக்கும் இல்லையோ பிறவாமை என்று யமன் சொல்ல, அந்த உயிர் செய்த செய்திக்கு தக்க பயன் உறுத்துவீர் என்று ஆணையிட்டு அருள, பிறகு செக்கிடை இட்டும் எருக்கு எரிகின்ற நெருப்பிடை இட்டும் நாவினை அறிந்தும் உன் ஊனை தின் என்று அடித்தும் நெருப்புத்தூண் தழுவுவித்தும் பின்பு கொடும் இருட்டு அறையில் கொண்டு போய் தள்ளியுமாக பல்வேறு துன்பங்களை அந்த உயிருக்கு கொடுக்கிறார். இவ்வாறு கொடுக்கக்கூடியது கருணை அல்ல, அது மரம் என்று சொல், அறம் அல்ல, இது மரம்னர். இப்படி ஒரு கொடிய துன்பத்தை இறைவன் கொடுக்கிறானே, அவனை எப்படி நான் வணங்கட்டும் அப்படின்னு கேட்டால், குழந்தையின் நோய்க்கு மருத்துவரிடத்து செல்லுகிற பொழுது மருத்துவர் அந்த குழந்தையை சூட்டுக்கோலால் சுட்டும், சில நேரங்களில் கட்டிகளை அரித்தும், பிறகு பல்வேறு வகையான மருத்துவத்தை செய்கிற பொழுது குழந்தையின் வருத்தம், அந்த துன்பம் இருந்தாலும் நோயின் நீக்கம் தாய்க்கு மகிழ்ச்சியை கொடுப்பது போல தாயாக நின்று உயிர்களுடைய மல நீக்கத்தை கண்டு அவன் மகிழ்கிறான் அப்படின்னு சொன்னார். சரி, இப்படி போய் போய் வருகிற காரணத்தினால இறந்து இறந்து பிறந்து பிறந்து உழல்கிற சுழற்சி காரணமாக தன் அடியவரை கண்டால் வணங்குகிற நல்லறிவு சற்றே வாய்க்கக்கூடிய நிலை. இப்போ அந்த நல்லறிவு வாய்த்த நிலைதான் நமக்கு ஞானம் பெறுவதற்கான காலம் என்பதை உணர்த்துகிறது. அப்படி உணர்த்துகிற பொழுது அதை உணர்கின்ற இறைவன் அடுத்த வினாடி இந்த உயிருக்கு ஞானம் என்பதை உபதேசம் செய்வதற்காக குரு வடிவமாக வருவான். அப்போ குரு வடிவமாக வருபவர் யார் அப்படின்னு கேட்டால், நீ எந்த தெய்வத்தை இதுகாலும் வணங்கி கொண்டிருந்தாயோ அந்த தெய்வமே உனக்கு ஞானத்தை உணர்த்துவதற்கு குரு வடிவம் தாங்கி வரும். இதுதான் செய்தி. அது உயிர்களுடைய பக்குவ நிலை கண்டு உணர்த்துகிற தன்மை வேறுபட்டிருக்கும். உயிர்களை நம்முடைய சித்தாந்தம் மூன்று வகையாக பிரிக்கிறது. ஒரு மலம் உடைய உயிர்கள், இருமலம் உடைய உயிர்கள், மும்மலம் உடைய உயிர்கள் என்று மூணாக பிரிக்கிறோம். அதில் ஒரு மலம் உடைய உயிர்கள் ஆணவ மலம் மட்டுமே அவங்களுக்கு, மாயை கண்மத்துடைய பாதிப்பு அவங்களுக்கு இல்லை. எனவே அத்தகைய உயிர்களுக்கு இறைவன் அறிவுக்கு அறிவாக இருந்து ஞானத்தை உணர்த்துவான். அதாவது உள் நின்று உணர்த்திடுவான். அவங்களுக்கு முன் வர வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு புத்தகம் தேவையில்லை, இது போன்ற வகுப்புகள் அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. ஞானத்தை உணர்த்துவதற்கு அறிவுக்குள்ளேயே உணர்த்திடுவார். இது ஒரு மலம் உடைய உயிர்களுக்கான நிலை. இதுவே இருமலம் உடைய உயிர்களுக்கு முன் நின்று அருள் செய்யணும், மான் மழுவோடு வரணும், என் தோள் வீசுகின்ற பிரானாக கண்டம் கருத்தவனாக வந்து நின்று அப்போ தான் ஞானத்தை உணர்த்த முடியும். அப்போ அவங்களுக்கு முன் நின்று உணர்த்தணும். அடுத்தது நம்போன்று இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உள் நின்று உணர்த்தினாலும் எட்டாது, முன் நின்று உணர்த்தினாலும் எட்டாது. நமக்கு எப்படி உணர்த்தணும்? படற்கையில் உணர்த்த வேண்டும். இதுக்கு இலக்கணத்தில் மூன்றாம் இடம் என்று பெயர். First person, second person, third person வாங்க ஆங்கிலத்தில். ஸோ நமக்கு மூன்றாம் இடத்துல உணர்த்தணும். உணர்த்தினா மட்டும் போதாது, புத்தகம் கொடுக்கணும். புத்தகம் கொடுத்தா போதாது, உபதேசம் பண்ணணும். புத்தகம் கொடுத்து உபதேசம் கொடுத்து பாட்டுக்கு பாட்டு வரிக்கு வரி விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் முடிஞ்சால் விளங்கிடுமா என்ன? அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விளங்க மாட்டோம், மெல்ல மெல்லத்தான் விளங்கும்.
இப்போ நமக்கு ஞானத்தை உணர்த்துறதுக்கு எத்தனை படிநிலை தேவைன்னு பாருங்களேன். நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா மெய்கண்டாருடைய காலம் பதினாலாம் நூற்றாண்டு, பதிமூணு கடைசி பகுதி தான் மெய்கண்டாருடைய காலம். உமாபதி சிவத்தின் காலம் பதினாலு. இந்த பதினாலாம் நூற்றாண்டில் மூல நூல் கொடுக்கப்பட்டது. இதுக்கு உரை இருபத்தொன்னாம் நூற்றாண்டு எழுதப்பட்டது. இன்றைக்கி நம்ம இருபத்தொன்னாம் நூற்றாண்டு வந்து புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறோம். எவ்வளோ தூரம் விளங்கி இருக்குது? அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விளங்குன மாதிரி இருக்குது. எவ்வளோ விளங்கி இருக்குமோ அது அவங்கவுங்களுக்கு தானே தெரியும். இப்போ பறித்து வச்சோம்னா தெரிஞ்சிடும் என்ன விளங்கி இருக்குதுன்னு. கண்டிப்பாக பறித்து வைக்க போகிறதில்லை, ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. எனவே ஒரு வாரம் விளங்கி இருக்குது, நமக்கு என்ன புரிஞ்சிருக்குது, புரிஞ்ச மாதிரி தாங்க இருக்குது அப்படிங்கிற இடத்துல விளங்கி இருக்கிறோம். எனவே இப்போ நமக்கு இறைவன் ஞானத்தை உணர்த்துவதற்கு நூல் கொடுக்கணும், உபதேசம் கொடுக்கணும். உபதேசம் கொடுத்தா பத்தாது, நூலுக்குரிய உரை கொடுக்கணும். இத்தனை கொடுத்து இத்தனை பாடுபட்டாலும் விளங்குமான்னு தெரியாது, விளங்கும், அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துல நம்ம நிற்கிறோம். அப்போ இது நம் போன்றவருக்கு. அப்போ நம் போன்றவருக்கு ஞானத்தை உணர்த்துவதற்கு இறைவனே நேரடியாக வருவது இல்லை. எப்படி வருவார்? நம்மில் ஒருவரை தேர்வு செய்து அவரை இடமாக கொண்டு வருவான். இது எது போலனா மானை காட்டி மானை பிடிப்பது போல என்பது இலக்கணம். அப்போ நமக்கு யார் வருவா? மானிட சட்டை தாங்கி தான் இறைவன் வருவான். நீங்கள் எனக்கு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு தட்சணாமூர்த்தி தான் குருநாதர் அப்படின்னு நின்னீங்கன்னா கொஞ்சம் தேறுவதற்கு இன்னும் நாளாகும்னு அர்த்தம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த தட்சணாமூர்த்தியை உணர்த்துவார், தம்பி நான் உனக்கு நேரெல்லாம் வரமாட்டேன், நான் நம்ம ஆள் அனுப்புகிறேன், நீ பிடிச்சி வா அப்படின்றார். அது அறிவினுடைய தன்மை அது. ஏன்னா நம்ம ஏதாவது கேள்விப்பட்டிருப்போம், யாராவது சொல்லியிருப்பாங்க, அந்த அந்த நேரம் அந்த சொல் நம்ம ரொம்ப ஆழமாக பாதிச்சிருக்கும். எனவே இறைவன் குருநாதன் வருவாங்கிறாங்க. ஆமாய்யா, இந்த குருநாதன் நம்ம கூட உட்காந்து சாப்பிட்றாரு, தூங்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு, அவர் எப்படி குரு ஆவார்? நம்மளை மாதிரியே இருப்பார், ஆனால் நம்ம மாதிரி அவர் இல்லை. அதுக்கு பேர் தான் குருநாதன் என்பது. எனவே அது மெல்ல மெல்ல புலப்படக்கூடிய ஒன்று. சரி, இந்த இடத்துல அதை தான் இப்போ சொல்ல போகிறார். நம்ம பார்க்க போகிற இடம் என்னென்னா, உமாபதி சிவத்துக்கு குருநாதர் எப்படி வந்தார் என்பதை சொல்ல போகிறார். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு வேறொரு கருத்தை முன்ன படிச்சுக்கணும். எது? மாணிக்கவாசகர் இறைவன் குருநாதராக வந்தது. அவருக்கு எப்படி வந்தார் அப்படின்னா, செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி, திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். எப்படி வந்தார்? நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி ஆண்டார் இல்லைங்களா? காட்டாதன எல்லாம் காட்டி, சிவம் காட்டி, தாழ் காட்டி, தன் கருணை தேன் காட்டி, இப்படிலாம் காட்டி காட்டி ஆண்டார் அவர். அப்போ இறைவன் அவருக்கு வந்தார் என்பதை அவர் பல இடங்களை பதிவு செய்துட்டார்.
ஒரு இடம் இல்லை, பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். அப்போ இறைவன் அவருக்கு வந்த தன்மை அவனே வந்தது. நமக்கு அவனே வருகிற இடத்துக்கு நமக்கு அந்த பக்குவம் இல்லை. சரி, அப்படி வந்த நிலையில் நமக்கு வந்து உபதேசம் செய்கிற இறைவன் யார் அப்படி பா அவருக்கு வந்தது யார்? திருப்பெருந்துறையில் மானிட சட்டை தாங்கி வந்து நின்றான். அவரை தான் குருநாதராக பார்த்தார். இப்போ அந்த குருநாதன் ஒரு நாள் சொன்னார், நீ தில்லைக்கு வான்னார். எனவே அவர் சொன்ன பண்ணம் இவரும் தில்லைக்கு போனார். போய் பார்த்தோன்னே அவருக்கு அதிசயமாகி போச்சு. என்னென்னு, அட நான் பார்த்தேன்ல அவர் தான் ஏன் இவர் அப்படிங்கிறார். எங்கே திருப்பெருந்துறையில் வந்தாரே ஒருத்தர், அவர் தான் இங்கே ஆடிட்டு இருக்கிறாருங்கிறார். எங்கே கண்டப்பத்தில் பதிவு செய்கிறார். உரு தெரியா காலத்தே உள் புகுந்து உளமன்னி கருத்திருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டே. உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து உளமன்னி கருத்திருத்தி ஆண்டவன் இதோ தில்லையில கண்டனர். அப்ப என் குருநாதனும் தில்லையில் ஆடுகிற பெருமானும் வேறல்ல அப்படிங்கிறதான் மாணிக்கவாசகருடைய அனுபவ மொழி. இது அப்போ உமாபதி சிவத்தில் வந்தீங்கன்னா அவர் யாரை வணங்கி கொண்டு இருந்தார்? நடராச பெருமானை வணங்கிட்டு இருந்தார். இப்போ அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டால், உமாபதி சிவன் என்ன சொல்றாரு? ஐயா நான் கும்பிட்ட நடராசர் தான் என் குருநாதருங்கிறார். மாணிக்கவாசகர் குருநாதன் தான் நடராசர்னு சொன்னார். உமாபதி சிவம் நடராசன் தான் குருநாதன் சொல்ல போறார். ரெண்டு பேரும் சொன்னது ஒன்று தான். இவருக்கு முதலில் அணி அறிமுகமானது நடராசர், பின்னாளில் உருவமாய் வந்தது குருநாதன் என்கிற வடிவம். அவருக்கு அப்படி இல்லை, முதல்ல குருநாதன் என்கிற வடிவத்தில் வந்து இதோ நடராசர் தான் அவருன்னு காட்டினார். இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற நுட்பம். எனவே இறைவன் உயிரின் பக்குவம் நோக்கி மானிட சட்டை தாங்கி வருவான். செய்தி அதை எப்படி சொல்லாருங்கிறத மட்டும் இந்த பாட்டில் பாருங்க. அருமையான பகுதி. அப்படியே அவருடைய அனுபவத்தை கொடுக்கிறார். பக்கம் நாற்பது. முத்திதரு நன்னெறி விஞ்ஞானகலர் நாடு மலம் ஒன்றிணையும் அந்நிலையே உள் நின்று அறுத்தருளி பின் அன்பு மேவா விளங்கும் பிரளையாகலர்க்கு தேவாய் மூல் மல கன்மம் தீர்த்தருளி பூவலயம் தன்னின்று நீங்காச் சகலர்க்கு அவர் போல் முன் நின்று மும்மலம் தீர்த்து ஆட்கொள்கை அன்னவனுக்கு ஆதி குணம் ஆதலினால் ஆட்கொள்கை அன்னவனுக்கு ஆதி குணம் ஆதலினால் ஆடும் திருத்தொழிலும் சோதி மணிமிடற்றுச் சுந்தரமும் பாதியாம் பச்சை இடமும் பவளத் திருச்சடைமேல் வச்ச நதியும் மதிக்கொழுந்தும் அச்சமர ஆடும் அரவும் அழகார் திருநுதல் மேல் நீடுருவ வன்னி நெடும் கண்ணும் கேடு இல் லயம் கூட்டிடும் தமருகமும் கோல எரி அகலும் பூட்ட அரவ கச்சும் புலி அதலும் வீட்டின்ப வெள்ளத்தில் அழுத்தி விடும் தாளிலும் அடியார் உள்ளத்திலும் பிரியா ஒன் சிலம்பு கள்ளவினை வென்று பிறப்பறுக்கச் சாத்திய வீரக்கழலும் ஒன்றும் உரு தோன்றாமல் உள் அடக்கி என்றும் இரவா இன்பத்து எமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து நரவாரும் தாருலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா நாதன் ஓர் பேர் புனைந்து பாரோர் தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி கொண்டு மகிழ்ந்த குணம் போற்றி. ரொம்ப நுட்பமாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். என்ன சொல்றாருன்னு பாருங்க. முத்தி தரு நன்னெறி விஞ்ஞான கலர். இவங்க ஒரு மலம் உடைய உயிர்கள் என்று சொல்லப்பெறுபவர்கள். அவங்களுக்கு அறிவுக்குள்ள நின்று உணர்த்துவான் இறைவன். எனவே நாடு மலம் ஒன்றிணையும் அந்நிலையே உள் நின்று அறுத்தருளி, அறிவுக்குள்ள நின்று உணர்த்துவார். வெளியே தோன்றி முன் வந்து நின்று உணர்த்துங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் பெரிய புராணம் படித்தீங்கன்னா உபமன்ய முனிவர் வரலாறு படித்தவங்க தெரிந்து கொள்ளுங்க, தெரியாதவர்கள் பெரிய புராணத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா அது ஒரு பெரிய பகுதி. அது அதில் ஒரு செய்தி என்னென்னா, தென் திசையிலிருந்து ஒரு ஆயிரம் சூரியன் ஒன்று போன்றது போல ஒரு ஒளி பிளம்பு வருது கைலாயத்தை நோக்கி. அவருடைய சீடர்கள்லாம் எழுந்து நின்று அதிசயமாக அப்படி பார்த்தாங்க. உபமன்ய முனிவரும் எழுந்து நின்று பார்த்தார். உடனே அவங்கெல்லாம் கேட்டாங்க, குருநாதா இது என்னது இப்படி ஒரு ஒளி பிளம்பு கைலாயம் நோக்கி வருகிறதேன்? அவர் ஒரே வினாடி கண்ணை மூடினார், உள்ள சிந்தித்தார். தென்திசை வந்த நாவல் ஆரூரன் இறைவன் ஆணையால் மீண்டும் கையிலே அணைகிறார்னர். யாரையும் கேட்கல, அவர் கண்ணை மூடினார், உள்ளுக்குள்ளே உணர்த்திட்டான் இறைவன், திரு நம்பி ஆரூரர் வர்றாரு. அப்போ அவர் யாரு? ஒரு மலம் உடைய உயிர். உபமன்ய முனிவர் யாருன்னா ஒரு மலம் உடைய உயிர், உள் நின்று உணர்த்திட்டார். இந்த சீடர்கள்லாம் இருமலம் உடையவங்க, முன்னாடி குருநாதன் நின்று உணர்த்துறாரு.
நமக்கெல்லாம் சேக்கிழார் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம், மூணாவது ஆள் நம்ம மும்மலமுடைய உயிர்கள். இது நம்ம பக்கம் அவ்வளோதான். நமக்கு அவர் சொல்லித்தான் தெரியுது. இன்னும் சில பேர்த்துக்கு அவர் சொன்னாலும் தெரியும். ஏன் சேக்கிழார் சொன்னால் நம்பிடுமா நாங்கள் அப்படிங்கிற ஆள் இருப்பானா இல்லையா? அது இன்னும் அடுத்த கேட்டகரி, அது அது ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். நம்ம நமக்கு இதுதான் செய்தி, அதுதான். அப்போ உயிரின் பக்குவம் கண்டு இறைவன் உணர்த்துவான் என்பதில் ஒரு மலமுடைய உயிர்களுக்கு அறிவுக்குள்ளேயே உணர்த்திடுவான். அவங்களுக்கு ஒரு ஐயம் தோன்றுமானா தோன்றிய இடத்தே உணர்த்திடுவான். காலமெல்லாம் அவனுக்கு அப்போ அப்போ அப்போதைக்கு அப்போது அப்போதைக்கு அப்போது சந்தேகத்தை தீர்த்து கொடுத்துருவார். அது அவங்களுடைய முதிர்ச்சியான பக்குவம் கருதி. சரி, அப்போ ரெண்டு மலம் உடையவருக்கு பின்பு அப்படி இப்போ இந்த உரைப்பகுதி பாருங்க. இருவினை ஒப்பு சத்தினிவாதம் பெறப்பக்க பெற சொல்ல சத்தினிவாதம் பெற்ற பக்குவப்பட்ட உயிர்களுக்கு இறைவன் குருவாக எழுந்தருளி அருள் செய்யும் முறை எவ்வாறு எனில், முத்தி தரு நன்னெறி விஞ்ஞானகலர் நாடு மலம் ஒன்றிணையும் அந்நிலையே உன்னின்று அறுத்தருளி. உயிர்களுக்கு முத்தி தருகிற நிலையில் பொறுமலமுடைய விஞ்ஞானகலர்க்கு அவருடைய உள்ளத்தில் ஒளி வடிவில் நின்று ஆணவ மலத்தை நீக்கி முத்தி வழங்கி அருளியும். இதுதான் ஒரு மலம் உடையவருக்கு. பின்பு அன்பு மேவா விளங்கும் பிரளயாகலர்க்கு தேவாய் மலகன்மம் தீர்த்தருளி. பின்பு அன்பு மேவா, ஆனால் மேவான மேவின்னு அர்த்தம், பொருந்தின்னு அர்த்தம். அதனால் அன்பு மிக்கிருக்கும் பிரளயாகலர்க்கு மானும் மழுவும் நான்கு தோலும் முக்கண்ணும் உடைய தெய்வ வடிவில் நின்று அவரிடத்தில் ஆணவம் கன்மம் ஆகிய இரு மலங்களை நீக்கி முத்தி வழங்கி அருளியும். முன்ன இருக்கவங்களுக்கு ஆணவமலம் மட்டும், இப்போ ஆணவத்தோடு கன்மமும் சேர்த்து ரெண்டு மலமாக இருப்பது அப்படின்ட்டார். ஆணவம் கன்மம் ரெண்டையும் சேர்த்து. அடுத்து நம்மளை போல ஆட்கள் அவர் போல் அடுத்த பூவலயம் தன்னில் நின்று நீங்கா சகலர்க்கு, நில உலகை விட்டு நீங்காத சகலர்க்கு அவர் போல் முன் நின்று மும்மலம் தீர்த்து, அதாவது அவர்களைப் போல மனித வடிவம் கொண்டு, நமக்கு நம்மளை போல ஒரு ஆள் வரணும், மனித வடிவம் கொண்டு எதிரில் நின்று அவரிடத்தில் இருக்கும் ஆணவம் கன்மம் மாயை ஆகிய மும்மலங்களை நீக்கி முத்தி வழங்கி அருளியும். அவ்வாறு அருளி செய்கின்ற அந்த இறைவன் அவ்வாறு அருளியும் என ஒரு அருள் செய்வார். சரி, அப்படி செய்கிற செயல் அவனுக்கு யாராவது சொல்லி இப்படி பண்ணாங்களா? ஏங்க கடவுளே நீ மட்டும் இப்படி இன்பமாக இருக்கிறியே, இதா அந்த உயிரெல்லாம் துன்பத்தில் கிடக்குது, கொஞ்சம் இறங்கி அருள் செஞ்சா என்னையே கெட்டு போச்சு உனக்கு அப்படின்னு யாராவது போய் அப்படி சொன்னாங்களா என்ன? ஒருத்தரும் சொல்லலை. ஏன்? அவனாவே இறங்கி வந்து அருள் செய்யணும். ஏன்? இறங்கி அருள் செய்வது அவனது இயல்பான குணம்.
அந்த வரி பாருங்க. ஆட்கொள்கை அன்னவர்க்கு ஆதிகுணம் ஆதலினால். அப்படியே உரை பாருங்க. உயிர்களை ஆட்கொள்ளுதல் அப்பெருமானுக்கு ஆதிகாலம் தொட்டு வரும் அருட்குணம் ஆதலின். இது இடையில் வருவதல்ல. இடையில பார்த்தோன்னே ஒரு அன்பு வந்துச்சு, இரக்கம் வந்துச்சு அப்படி இல்லை. அவனுக்கு இரக்கம் அனாதிகாலம் தொட்டு உண்டு. உயிர்கள் உய்ய வேண்டும் என்று அவன் அனாதிகாலம் தொட்டு கருதுறான். நாம தான் இன்னைக்கு அவனை பார்க்குறோமே ஒழிய அவன் நம்மளை எப்போ பார்த்தான்? அவன் அன்னையிலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். இதுதான் அடிப்படை. ஆனால் அனாதி காலம் தொட்டு, எனவே ஆட்கொள்கை அன்னவர்க்கு ஆதி குணம் ஆதலினால், உயிர்களை கடைத்தேற்ற வேண்டும் என்ற எண்ணம் இறைவன் எப்போது இருக்கிறானோ அப்போதே இருக்கிறது. அவ்வளவு பெரிய இயல்பாகவே அவனுக்கு அந்த குணம் இருக்குது. யாருடைய ரெக்கமெண்டேஷனையும் வாங்கிக்கிட்டு அருள் செய்பவன் இல்லைங்க. சிபாரிசுல இங்கே செல்லாது. நமக்கு எதுக்கு சிபாரிசு? ஏன் வாரி வழங்குற கடவுள் அவர். அவர் சிபாரிசு பார்த்து வழங்குறவெல்லாம் இல்லை. நாம் கேட்டு நமக்கு கொடுப்பது இல்லைங்க. நாம் கேட்காமலே கொடுப்பது அவனுடைய கருணை அது. அதனால் ஆதி குணம் ஆதலினால் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட செய்தி இதுதான். மூன்று மலம், இருமலம், ஒரு மலம், மூணு பேர்த்துக்கு எப்படி அருள் செய்கிறாருன்னு சொல்லிட்டார். இனி வருவது தான் நல்ல குறிப்பு. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் நடராசருடைய படம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வாறு இந்த வரியில் சொல்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா மறைச்சிக்கிட்டே வரணும். எது? ஆடும் திருத்தொழிலும். இப்போ சபையில் நடராச பெருமான் இருப்பார், சபையை மறைச்சிடணும். ஆடும் திருத்தொழிலும் சோதி மணிமிடற்று சுந்தரமும். சுவாமிக்கு கண்டம் கருத்து இருக்கும், கண்டத்தை மறைக்கணும். அந்த நீல நிறமாக போட்டிருப்பாங்க, அதை மறைச்சிடணும். அப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு பெயிண்ட் வச்சுக்கிட்டாலும் சரி, பேப்பர் வச்சு மறைச்சாலும் சரி, வரைஞ்சிருந்து ஒரு வரைஞ்ச படத்தை வாங்கிட்டு வந்துட்டு அதில் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த திருவாசியை மறைச்சிட வேண்டியது. அப்படியே பெயிண்ட் அடித்து இல்லாத மாதிரி பண்ணிட வேண்டியது. இப்போ எப்படி இருக்கும்? நடராசன் மட்டும்தான் இருப்பார். அதில் நாலு கரத்தோடு இருப்பார். அதை தான் சொல்றார். அதில் கண்டம் கருத்து இருக்கும் பாருங்க, அது உடம்பின் நிறத்தையே அதுக்கு அடிச்சு விட்டுட்டு கண்டம் கருத்ததை காணாமல் பண்ணிடணும். சரி, அதான் சொன்னார் சோதி மணிமிடற்று சுந்தரமும். அதுக்கப்புறம் பாதியாம் பச்சை இடமும். அம்மையை ஒரு கூறாக கொண்டு இருப்பார் பாருங்க, அப்படி ரெண்டு கூறா எல்லாம் மொத்தமாக ஒன்றாக்கிட வேண்டியது. எனவே திருமேனியில் பாதியாக பச்சை நிறம் கொண்டு விளங்குகிற சிவகாமி அம்மை தங்கிய இடப்பாகமும் அதுக்கப்புறம் பவளச்சடை மேல் வச்ச நதி, சடை சடை மேலே நதி இருப்ப நதியை மறைச்சிட வேண்டியது. ஆக சடையும் நதியையும் ரெண்டையும் மறைச்சிருங்கன்னார். சடை மேல் மதியமும், எனவே பவள நிறம் போல உள்ள அழகிய சடையின் மேல் வைத்த கங்கை நதியும் மதி கொழுந்தும் பிறை சூடியதையும் மறைக்க வேண்டியது அடிச்சு. அதுக்கப்புறம் அவர் அச்சமர ஆடும் அரவம், அவருடைய அச்சம் இல்லாமல் அவர்கிட்ட ஆடிக்கொண்டிருக்கிற பாம்பை மறைச்சிட வேண்டியது. அழகா திருநுதல் மேல் நீடுருவ வன்னி நெடுங்கண்ணும், நெற்றி கண்ணுன்னு சொல்கிறோமே அந்த கண்ணை மறைச்சிட வேண்டியது. இப்போ சாதாரண கண் நெற்றியாக மாறிடும். நெற்றியில் கண் இருக்கக்கூடிய வடிவத்தை மறைச்சி நெற்றி மட்டும் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மதி கொழுந்தும் அச்சமர ஆடும் அரவும். அதுக்கப்புறம் சொன்னார் கேடுயில் லயம் கூட்டும் தமருகம். இறைவன் உடுக்க வச்சிருப்பார் வலது கையில், அந்த வலது கையவே மறைச்சிட வேண்டியது. இப்போ நாலு கையில் ஒரு கை மறைச்சாச்சு, மூணு கை தான் இப்போ இருக்குது. அடுத்து சொல்றார் அழகா அந்த கேடு இல் லயம் கூட்டும் தமரகம் கோல எரி அகலும், அழகான நெருப்பேந்திய கை அதையும் மறைச்சிரு. இப்போ நாலு கை உடைய நடராசர் ரெண்டு கை உடையவராயிட்டார். சடை இல்லை, சடையில் பிறை இல்லை, பிறைக்கு பக்கத்தில் கங்கை இல்லை, இதெல்லாம் இல்லாமல் மறைச்சாச்சு, கண்டத்தை மறைத்தாச்சு. அப்போ சொல்றார் திருநுதலும். அதுக்கப்புறம் அழகா திருநுதல்மே நீடுருவ வன்னி நெடும் கண்ணும் கேடு லயம் கூட்டும் தமரகமும் கோ கோல எரியகலும் பூட்டரவ கச்சு, தன்னுடைய இடுப்பில் பாம்பும் என்கிற ஒன்றை கச்சு போல அரைஞான் கயிறு போல அணிந்திருப்பார். அந்த பாம்பை எடுத்துட்டுருங்க, மறைச்சிற மாதிரி எடுத்துடணும். அப்படி எடுத்த பிறகு சொல்லார் இவ்வாறு பூட்டரவ கச்சும். அதன் பிறகு வீட்டு இன்ப வெள்ளத்தில் அழுத்தி விடும் தாளிலும், உயிரை வீட்டின்பத்தில் அழுத்த ஒரு திருவடி. அதனால் இடையில் சொல்லார் வீட்டின்ப வெள்ளத்தை அழுத்தி விடும் தாளிலும் அடியார் உள்ளத்திலும் விளங்கும். அந்த சொல்லார் அடியாருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய சிலம்பு. அப்போ இந்த பகுதியை பொருள் செய்வது அடியார் உள்ளத்தில் வீட்டின்ப வெள்ளத்தில் உடைய தாளும் அடியார் உள்ளத்தை கவர்ந்து அரு சொல்றார் கவர்ந்ததும் வீடு வேறாகிய பேரின்பத்தை வெள்ளத்தை தருவதுமாகிய எடுத்த பொற்பாதம். எனவே வீட்டின்ப வெள்ளத்து அழுத்தி விடும் தாளிலும் அடியார் உள்ளத்திலும்னு ரெண்டா இருக்கிறத ரெண்டா பிரிக்கிறார். அடியார் உள்ளத்தில் வீட்டின்ப வெள்ளத்து தாள், அந்த அடியார் உள்ளத்து கவர்ந்த வீடு பேராகிய பேரின்பத்தை தருகின்ற திருவடி எடுத்த பொற்பாதமும் அழுத்தி விடும் தாள் முயலகனை அழுத்தி விடுகின்ற ஊன்றிய பாதமும். அதுக்கப்புறம் பிரியா ஒன் சிலம்பு, அவ்விரண்டு பாதங்களில் நீங்காதிருக்கிற திருச்சிலம்பு கள்ள வினை என் வென்று பிறப்பறுக்க சாத்திய வீரக்கடல். நடராச பெருமானுடைய திருவடியில் வீரக்கடல் இருக்கும், அதையும் மறைக்கணும். ஆக இப்படி ஒன்று இப்போ இதெல்லாம் சொல்வது அத்தனையும் ஒன்று ஒன்றா மறைச்சிக்கிட்டே வரணும். அப்போ ரெண்டுக்கு நாலு கையில் ரெண்டு கை மறைஞ்சாச்சு. இப்போ காலில் சிலம்பு அணிந்திருக்க மறைச்சாச்சு, இதெல்லாம் ஒன்றா மறைச்சாச்சு. நீ அடுத்து சொன்னார் உள்ள வினை சொல் கள்ள வினை வென்று பிறப்பறுக்கச் சாத்திய வீரக்கழலும் ஒன்றும் உரு தோன்றாமல் உள்ளடக்கி. அப்போ சடை தெரியாமல் மறைக்கிறது, அதுக்கப்புறம் கண்டம் தெரியாமல் மறைச்சிக்கிறது, பாம்பை மறைச்சிக்கிறது, நெருப்பை மறைச்சிக்குவது, இப்படி ஒன்றொன்னா ஒன்றொன்னா மறைச்சிட்டே வந்தால் இப்போ அந்த வடிவம் எப்படி இருக்கும்? நீங்கள் படம் வரைஞ்சி அப்படியே ஒன்றொன்னா மறைச்சிட்டே வாங்க, அப்படியே அடிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு முகம் தெரியும், ஒரு கரம் தெரியும், ஒரு கை இப்படி தெரியும் இல்லைங்களா? ஏன்னா நாலு கையில் ரெண்டு கையை மறைச்சிட்டாரு, ரெண்டு, ஒரு கால் ஊன்றி ஒரு கால் திருவடி இதாக இருக்கும். மற்ற எல்லாம் என்னாச்சு? சடை மறைச்சாச்சு, பிறை மறைச்சாச்சு, கங்கையை மறைச்சாச்சு, அதுக்கப்புறம் நெற்றிக்கண்ணை மறைச்சாச்சு, கண்டத்தை மறைச்சாச்சு, அப்புறம் மார்பு அதில் இருக்கக்கூடிய வண்ணமாக இருக்கு, மா இங்கே கீழே இருக்க பூ இந்த பாம்பு அதையும் எடுத்தாச்சு, புலித்தோல் ஆடை எடுத்தாச்சு. இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு கால், ஒரு ஊன்றிய திருவடி, ஒன்று தூக்கிய திருவடி, ரெண்டு திருவடி தெரிகிறது. மற்ற எல்லாத்தையும் அப்படியே மறைச்சி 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 வந்தாச்சு. இப்போ பார்க்குறாரு, அவர் தான் மறைஞான சம்பந்தர். அப்போ அவர் பார்த்தது என்ன? குருநாதராக பார்த்தார்ல. இப்போ அவரை கொண்டாந்து உட்கார வச்சு ஒரு கையில் நெருப்பு, ஒரு கையில் பாம்பு, ஒரு மான் மழு, கண்டம் கருத்து, அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்திட்டே வந்தீங்கன்னா மாணிக்கவாசருக்கு அவர் தான் நடராசர். இவருக்கு எதெல்லாம் வடிவமாக காட்டப்பட்டதோ அதெல்லாம் உள்ள அடக்கி ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஒடுங்க ஒடுங்க இப்போ ஒரு வடிவம் மட்டும் தெரிஞ்சது. இரண்டு கால் இரண்டு கையோடு ஒரு மனித சட்டை புலப்பட்டது. அந்த மனித சட்டை தான் என் குருநாதனாகிய மறைஞான சம்பந்தன் அப்படின்னு யார் சொல்கிறா? அந்த குருவை கண்டு அனுபவிக்கிற மாணாக்கர் சொல்லுகிறார். மறந்துடாதீங்க. இப்போ அடுத்த பகுதி பாருங்க. இப்போ இது வரைக்கும் சொன்னது ஒன்னொன்று உள்ளடக்கினார். சரி, இதெல்லாம் மறைச்சாச்சு. என்ன அப்படின்னார்? என்றும் இரவாத இன்பத்தில் எமை இருத்த வேண்டி. இந்த நடராச பெருமான் ஏன் உங்களுக்கு குருநாதராக வந்தார்? என்னை இன்பத்தில் இருத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக அவன் குருவா வந்தானுங்க. எந்த இன்பத்தில்? இரவாத இன்பத்து எமை இருத்த வேண்டி. சரி, அவர் என்ன பண்ணாரு? என்னை இன்பத்தில் அழுத்தி வைப்பதற்காக அந்த வடிவம் தாங்கியது மட்டுமல்ல, அவன் பிறவாதவன், என் பொருட்டு பிறந்து வந்தான். ஏன்? குருநாதன் என்பவன் கருவுக்குட்பட்டவன் தானே, தாயின் கருவுக்குட்பட்டு தானே வந்திருக்கிறான். ஆனால் தெய்வம் பிறவாததல்லவா? எனவே என் தெய்வம் பிறவாதது எனக்காக அப்படி பிறந்து வந்திருக்குதுங்க. மனித சட்டை தாங்கினார். பிறவா முதல்வன் பிறந்து தார் உலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா நாதன் ஓர் பேர் புனைந்து.
கடவுளுக்கு பேர் கிடையாது. பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு எந்த பேருமே கிடையாது. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லார். அப்படி ஒன்றும் இல்லாத பெருமான் தன்னை ஆட்கொள்ள வரும்போது சம்பந்தநாதன் என்ற பேர் புனைந்து. நீங்கள் இந்த பகுதியை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்க குருநாதரை வைத்து பார்த்துக்க வேண்டியதுதான். இது மறைஞான சம்பந்தராகி அவருக்கு மட்டும் பொருந்துவதல்ல. யாரெல்லாம் தீக்கை பெற்றிருக்கிறீர்களோ அந்த தீக்கைக்குரிய குருநாதர் அந்த சிவமே இந்த குருநாதராக வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த பகுதியை படிக்கும்போது என் தெய்வம் எனக்காக ஒரு பெயர் தாங்கி வந்திருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா இது எல்லோருக்கும் பொருந்தும். இன்னைக்கு மட்டுமல்ல, நாளைக்கு வருகிற தலைமுறைக்கும் இது பொருந்தும். ஏன்? குருவே சிவமென கூறினன் நந்தி. குருதான் சிவம். சிவம் குரு ரெண்டு வேறல்ல என்பது திரு.